வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று சனிக்கிழமை 8ஆம் தேதி நவம்பர் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி. இன்றைய திதி திருத்தியை காலை 7:33 வரை, பின்பு சதுர்த்தி. மறுநாள் அதிகாலை 4:26 வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மிருகசீரிடம் இரவு 10:03 வரை, பிறகு திருவாதிரை. இன்று யோகம் சிவம் மாலை 6:32 வரை, பின்பு சித்தம். கரணம் பத்திரை காலை 7:33 வரை, பின்பு பவம் மாலை 5:55 வரை, பின்பு பாலவம் மறுநாள் அதிகாலை 4:26 வரை. இன்று சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரத்துக்கு மாலை 4:37 வரை, பின்பு அனுஷ நட்சத்திரத்துக்கு. இன்றைய நேத்திரம் 2 ஜீவன் 1. வாரசூலை கிழக்கு, பரிகாரம் தயிர். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.